ஆக மகர ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ராசிநாதன் சனி பகவான் முதல்ல வக்கரமா இருக்கார். எதுல? மூன்றாம் இடத்துல. மூன்றாம் இடத்தில் வக்கரம். இவர் யாரு? உங்களுடைய ராசிநாதன். That we know well. எப்போ போனார் அவர்? கிட்டத்தட்ட 2 மாசமா சனி வக்கரமாக தான் இருக்கார். வக்கரம் பெற்ற சனி டிசம்பர் மாதம் வரை வக்கரமாக தான் இருக்கார். அவர் வக்கர நிவர்த்தி ஆகணும், அப்போ தான் கரெக்டு. ஆனால் உங்களுக்கு அது நல்லதுன்னு நானே தான் சொல்லியிருந்தேன். 1, 2 கூடியவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் இருந்ததே ஒரு மறைவு தான், அது வக்கரம் பெற்றது உங்களுக்கு நல்லதுதான் சொல்லியிருந்தேன். இப்போ அடிஷ்னல் போனஸாக சூப்பரான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். தொடர்ந்து இந்த பதிவுகளை பாருங்கள். ஏன்னா குரு பார்வைப்பட போது சனியே உங்களுக்கு நிறையா தரப்போறார், உங்களுடைய ராசிநாதன். ஓகே, இப்போ ரெண்டாவது அந்த 100 நாளில் என்னென்ன புதுசாக என்ன நடந்துற போகுது என்றால், குரு அதிச்சார பெயர்ச்சி நடக்கப் போகிறது. அது யார் குரு? உங்களுக்கு 3, 12 கூடியவர் 7ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வருகிறார். இப்போ இந்த 7ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால என்னென்ன ஏற்படும்னா எல்லாமே ஏற்படும். 7ஆம் இடம் என்பது அத்தனை சென்சிட்டிவான ஒரு இடம்.